அப்போ உங்கள் டீல் எங்கடான்னா, நான் யார், நான் எதுக்கு வந்துக்கிறேன், நான் கொண்டாட வந்துக்கிறேன்னு உங்களுக்கு புரியணும். இதை புரிய வச்சானான்னு பாருங்க, அப்படி புரிய வைக்கல. அவன் யாரு, அவனைப்படி நீ கேட்டு நீங்கள் எப்படி நடக்கணும், அவன் பெரிய ஆள் ஆகணுன்றதுக்காக தான் செயல்பட்டான். நீங்கள் படித்த ஒரு ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறீங்க, அதில் சில கருத்துக்கள்லாம் சொல்லினுக்கிறான். காலையில் எழுந்த உடனே காலையில் எழுந்த உடனே ஒருத்தன் சாமியாராக போயிட்டு ஒரு நாய் ஒருத்தன் காலையில் எழுந்த உடனே பல்லு நல்லா வளக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் வயிறு முடிக்க முடிய எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிக்கணும். அதுக்கு முன்னாடி வாயில் நாக்கை போட்டு நல்லா கழுவணும். அதை நாக்கை போட்டு கழுவிட்டு, இவருக்கு பேர் துறவி ஒருத்தர், இவர் திருவண்ணாமலையிலேருந்து ஒரு லூசு பேசிக்கிறான். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள் மறுநாள் காலையில் எழுந்த உடனே நாக்கை நம்ம என்ன பண்ணல, சுத்தமாக வச்சு இல்லைன்னு. இது நாய்கிட்ட சொன்னால் கேட்கும். எந்த யானையானா பல்லு வலிச்சு, எங்கள் அப்பா சொல்லுவார், பல்லு வளர்க்கறது இல்லையப்பான்னு. யானை பல்லு வலிச்சா எப்போனா பல்லு வந்துதான்னு கேட்பார். அவ்வளோ பெரிய பல்லு வெளியே நிற்கிது. ஏன்னா தனியாக பராமரிக்கிறதுக்காக பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் வச்சுன்னு சாப்பிட்றது இல்லை, நம்ம வேறு மாதிரி வாழ்ந்துன்னுக்குறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெலாம் அவிச்ச உணவாகவும் வேகக்கூடியதாகவும் பல்ல போய் கட்டுது. இன்னும் இரவுல பல்ல விளக்கிட்டு படுக்கலாம் தானே? ஏன் காலையில் பல்லு விளக்கணும் கற்று கொடுத்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? காலையில் தான். ஆனால் நீங்கள் படுக்கும்போது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? உடனே போய் ப்ரஷ் எடுத்து பல்லு விளக்குவீங்க. ஏன்? உங்களை மதிச்சா. இப்போ என்ன செய்யறதுன்னா உங்களை மதிக்கிறது இல்லை. நீங்கள் யாரோ சொன்னான்ல, கடவுளுக்கு எனக்கும் டீல்னா என்கிட்ட நான் பேசணும். எனக்கு பசி எடுக்குது, நான் சாப்பிட்ணும். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும். எனக்கு வாழணும், நான் அதுக்கு வாழணும். இந்த சமூகத்தோடு நான் புழுங்கும் போது இந்த மனிதர்கள்லாம் சட்டை போடணும், வேண்டை போடணும், இல்லை கட்டினுக்கிறாங்க, அது மாதிரி நானும் போட்டணும். இல்லை நான் என்ன பண்ண மாட்டாங்க, என்ன அந்த சமூகத்தில் எனக்கு இடம் இல்லாமல் போயிடும். இந்த இவங்களை கிட்ட இருந்து தான் நான் பழகுறேன், பேசுகிறேன், போகிறேன். ஆனாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் நடிக்கணுமா இருக்கணுமா? அடுத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்கணுமா நடிக்கணுமா?